அனைவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி நாலு. உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்திற்கு வந்து கைகளை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்க பண்ணுங்க. நீங்க ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திர பலி செலுத்தும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுகிறார். நன்றி பலி செலுத்தும் பொழுது கர்த்தர் உங்களுடைய நன்றியுள்ள இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தரை எப்பொழுது துதித்து கொண்டு இருக்கும் பொழுது துதியின் வல்லமையினால சாத்தானுடைய சகல கட்டுகளும் முறியடிக்கப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்க, துதி பலிகளை செலுத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரித்து புகழ்ந்து பாடி அவரை மகிமைப்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவார். பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். சரீரத்தில் இருக்கிற எல்லா பாடுகளை மாற்றி உங்களை ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். குறைகளை நிறைவாக்கி தருவார். எந்த காரியத்திற்காக விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ விண்ணப்பத்திற்கு பதிலை உண்டாக்கி தருவார். காத்திருக்கிற நற்செய்திகளை கர்த்தர் அனுப்பி தருவார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று, கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க, கர்த்தரை ஸ்தோத்திரிக்க ஆரம்பிங்க, கர்த்தருக்கு நன்றி செலுத்த ஆரம்பிப்பீங்க. நீங்கள் செய்யும் பொழுது பரலோகம் திறக்கப்படும். பரலோகத்தின் தேவனானவர், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர், வானத்தையும் பூமியை உண்டாக்கினார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.